அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் பத்வா பத்மாவதி நகரில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு நாம் இருக்கின்ற ரோடு எழுபது அடி ரோடு. கொளத்தூரிலேயே இந்த அளவிற்கு அகலமான ரோடு கிடையவே கிடையாது. பத்மாவதி நகரில் எழுபது அடி ரோடு லேஅவுட் ஹெச்சிலேயே இருக்கின்றது. மற்றும் முப்பது அடி ரோடு கார்னர் இடம் விற்பனை. மொத்தம் இரண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட், எண்பத்தி நாலு அடி அகலம், நார்த் வெஸ்ட் கார்னர் இடம், ப்ராப்பர் C M D A approval உள்ளது. வாடிக்கையாளர்களே, இரண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மொத்தம் மொத்தமாக வாங்கிக் கொள்ளலாம். ஆயிரம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பிரித்தும் தரப்படும். வாங்க, இந்த ஏரியா முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் பத்மாவதி நகரில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, பத்மாவதி நகரில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு எழுப முப்பது அடி ரோடு, இதுவும் முப்பது அடி ரோடு. இந்த ரோடு எழுபது அடி ரோடு. கொளத்தூரிலேயே இவ்வளோ அகலமான ரோடு கிடையாது. எழுபது அடி ரோடு லேஅவுட்டிலேயே இட எழுபது அடி ரோடு மென்ஷன் பண்ணியிருக்கார்கள். பத்மாவதி நகர், இதுவும் ரோடு. இங்கே மழைநீர் வடிகால் கொடுத்துருக்கார்கள். அதுக்கடுத்தும் ரோடு. எழுபது அடி ரோடு, முப்பது அடி ரோடு. இந்த கார்னர் இடம் விற்பனை. இதுவும் ரோடு, இந்த இடத்திலேயும் ரோடு தான். இந்த இடம் பக் பின்புறம் அப்பார்ட்மெண்ட்ஸ். வாடிக்கையாளர், எழுபது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, கார்னர் இடம், மொத்தம் இரண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட், எண்பத்தி நாலு அடி அகலம் உள்ளது. இதை ஒரே இடமாகவும் வாங்கிக் கொள்ளலாம், இரண்டு இடமாக பிரித்தும் தரப்படுகிறது. ஆயிரம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட், நாற்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ். வாடிக்கையாளர்களே, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ் இடம் கிடைப்பதே அரிது. இந்த இடத்தில் வந்திருக்கின்றது.
C M D A approval உள்ளது. இந்த இது வந்து NORTH FACING, அந்த வாகனம் செல்கின்றது NORTH FACING. இந்த பக்கம் west facing, north west corner இடம். இங்கே சுற்றிலுமே நல்ல பெரிய பெரிய பங்களா வீடுகள் மட்டும்தான். இது இது கார்னர் இடம். இதே போல் நமது இந்த இடமும் இப்போ இதே போல் கார்னர் இடம்தான். வாடிக்கையாளர்களே, அந்த லெஃப்ட் சைடில் உள்ள கார் அருகில் பெரிய பார்க் உள்ளது. சுற்றிலும் சுமார் மூன்று நான்கு பார்க்குகள் இந்த இடத்தில் முற்றும் உள்ளது பத்மாவதி நகரில். இங்கே பாருங்கள், பெரிய பங்களா. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கிறது. எழுபது அடி ரோடு, அங்கே தான் பங்களா உள்ளது. ஒரு சுமார் ஒரு கிரவுண்டில் பெரிய பங்களா கட்டி கொண்டிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்கள், மிக மிக அருமையான இடம், வாய்ப்பை தவற விடாதீர்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.